குறைவான மதிப்பெண்கள் எடுக்கும் மாணவர்களை சேர்க்க மறுக்கும் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். கோவை மாவட்ட ஆட்சியர் அதிரடி. குறைந்த மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களை பள்ளியில் சேர்க்க தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுகளை விட அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வி ஆண்டுக்கான பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பாடப்புத்தகங்கள் மற்றும் கல்வி உபகரணங்களை கோவை மாவட்ட ஆட்சித் தலைவர் பவன்குமார் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறியதாவது: மாணவ மாணவியருக்கு இன்று சீருடை, பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் ஆயிரத்தி நூற்று எண்பத்தி ஏழு பள்ளிகளிலும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு அந்தந்த பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களால் சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டு இந்த கல்வியாண்டு தொடங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நம் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தொடர்ந்து சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அரசு பள்ளிகளில் அதிக அளவிலான மாணவர்களை சேர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு கடந்த ஆண்டுகளை விட அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஜூன் இறுதி வரை சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த மாத இறுதியில்தான் மொத்தமான மாணவர்களின் எண்ணிக்கை தெரிய வரும். அரசு பள்ளிகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக குறைவான மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு அரசு பள்ளிகளில் சேர்க்கை மறுக்கப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. இதுபோன்ற புகார்கள் எழுந்ததை அடுத்து பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களை அழைத்து அதற்கான அறிவுரை வழங்கியிருக்கிறோம். குறிப்பாக இதுபோன்ற பள்ளிகளில் ஏதாவது புகார் வந்தால் உடனடியாக அது தீர்த்து வைக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தினம் நம்ம தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் வந்து இன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டு அதில் வந்து மாணவ மாணவர்களுக்கு இன்னைக்கு பாடப்புத்தகங்கள் மற்றும் அனைத்து கல்வி உபகரணங்களை வந்து இன்னைக்கு வந்து சென்னையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து இன்னைக்கு திறந்து வச்சிருக்கார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு பள்ளிகளிலும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரக்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்களுக்கு வந்து இந்த கல்வி ஆண்டு தொடங்கப்பட்டு அனைத்து மாணவ மாணவர்களுக்கும் இன்னைக்கு அந்தந்த பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்கள் முன்னிலையில் வந்து அனைத்து மாணவ மாணவர்களுக்கு வந்து சிறப்பாக வரவேற்கப்பட்ட இந்த கல்வியாண்டு தொடங்கப்பட்டது. வந்து வந்து நம்ம மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து தொடர்ந்து அட்மிஷன் வந்து நம்ம வந்து தொடர்ந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவன் நம்ம ப்ரெஸ் ரிலீஸில் கூட வந்து அரசு பள்ளிகளில் வந்து அதிக எண்ணிக்கையில் வந்து மாணவர்கள் வந்து சேர்க்கறதுக்கு உண்டான முயற்சிகள் தொடர்ந்து நம்ம எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் நம்ம இன்னும் ஒரு ஒரு மா மாதத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து முழுமையான ஒரு கணக்கு வந்து தெரிய வருகிறது. பட் இந்த ஆண்டு வந்து கண் கண்டிப்பாக அதுக்கு ஆண்டு கடந்த ஆண்டை விட அதிகமான வந்து எண்ணிக்கை இருக்கப்படுது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துருக்கோம். இந்த அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து உடனடியாக விசாரணைக்கு வந்து நம்ம பண்ணுறதுக்கு வந்து ஆல்ரெடி வந்து சிஇஓ தலைமையில் வந்து விசாரணை பண்ணுறதுக்கு வந்து உத்தரவிட்டிருக்கோம்.
சார் அது மட்டும் இல்லை
தொடர்ந்து அந்த மாதிரி க கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது நம்ம மாவட்ட கல்வி அலுவலர்கள் தலைமையில் அந்த கம்ப்ளைண்ட்கள் வந்து விரிவான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான உத்தரவிட்டிருக்கோம்.
சார் அது மட்டும் இல்லைங்க
இந்த கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அரசு பள்ளிகளில் எத்தனை சதவீதம் வந்து தேர்ச்சி விகிதம் அதிகரிச்சு?
இல்லை, அதில் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த ஜூன் எண்டு வரைக்கும் நமக்கு வந்து அந்த அட்மிஷன் இது வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும். முழுமையாக இந்த மந்த் எண்டு வரும்போது நமக்கு வந்து டோட்டலான எண்ணிக்கை வந்து நம்ம பர்சன்டேஜ் வந்து நம்ம அதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு வந்து அதிகமாக உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இந்த வருஷம் அதிகரிச்சிருக்கா?
அது முழுமையான ஒரு எண்ணிக்கை வந்து நம்ம இந்த மாதத்துக்கு உள்ள வந்து தெரிவிக்கப்படும்.
சார். கவர்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு two hundred two fifty marks எடுத்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அட்மிஷன் போடுறதில்ல அப்படின்னு கீப் ஆன் கம்ப்ளைண்ட்ஸ் பெற்றோர்கள்ட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. இது வந்து எப்படி நீங்கள் செக் பண்ணுவீங்க?
குறிப்பாக ஏதாவது வந்து பள்ளிகளில் இந்த மாதிரி இருந்தால் அந்த தகவல் கொடுத்தா நடவடிக்கை கண்டிப்பாக வந்து எடுக்கப்படும். அந்த மாதிரி வந்தது எல்லாமே ஆல்ரெடி வந்து அந்தந்த தலைமை ஆசிரியர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் வந்து அறிவுரை வழங்கப்பட்டு அந்த மாதிரி எந்த ஒரு இது பண்ணக்கூடாது அப்படி வந்து ஆல்ரெடி நம்ம பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்கள் சார்ந்த அனை அனைவருக்கும் இந்த தகவல் வந்து நம்ம தெரிவிக்கப்பட்டிருக்கோம். குறிப்பாக ஏதாவது பள்ளியிலேருந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தால் உடனே கூட நம்ம அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். குறிப்பாக ஏதாவது பள்ளிகள் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் தகவல் கொடுத்தா அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும்.